திருப்பத்தூர் லோட்டஸ் அரங்கத்தில் வட்டார லயன்ஸ் சங்க கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் லோட்டஸ் அரங்கத்தில் திருப்பத்தூர் லயன்ஸ் வட்டார கூட்டம் வட்டார தலைவர் பொறியாளர் அபுதாகிர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாதாந்திர நடப்பு செயல்முறைகள் குறித்து திருப்பத்தூர் ஆறுமுகம் நகர் லயன்ஸ் சங்க தலைவர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் அறிக்கை வாசித்து அனைவரையும் வரவேற்றார். வட்டாரம் ஒன்பதில் சங்கங்களான காரைக்குடி, திருப்பத்தூர், சிங்கம்புணரி, மதகுப்பட்டி நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களது செயல் திட்டங்களை வாசித்து புதிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவது குறித்த ஆலோசனைகள் மேற்கொண்டனர். புதிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அறிமுகம் நடைபெற்றது. ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு லயன்ஸ் ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பொறியாளர் தினத்தை முன்னிட்டு லயன் பொறியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். மண்டல தலைவர் அழகுசுந்தரம், மாவட்ட துணை அமைப்பாளர் மருதப்பன், ஏரியா அட்வைசர் ரங்கசாமி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். திருப்பத்தூர் செயலாளர் அழகுசுந்தரம், இணை செயலாளர் யூசுப் ரியாஸ், பொருளாளர் ஜோதி பழனிவேல், இணை பொருளாளர் பாண்டி, காரைக்குடி செலக்ட் தலைவர் தியாகு, செயலாளர் காந்தி, பொருளாளர் ஜோதி ஆபிரகாம், சிங்கம்புணரி தலைவர் கருணாநிதி, செயலாளர் கண்ணன், பொருளாளர் முருகபூபதி, மதகுப்பட்டி தலைவர் இளையராஜா, செயலாளர் மீனாட்சி சுந்தரம், பொருளாளர் குணசேகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் திருப்பத்தூர் ஆறுமுகம் நகர் லயன்ஸ் சங்க முன்னாள் நிர்வாகிகள் பாபா அமீர் பாதுஷா, வெக்டர், பிளாசா சேகர், பழனிவேல், அழகுகுமார், பாலசுப்ரமணியன், கார்த்திகேயன், ராஜா, ஆனந்தகுமார், முகேஷ், ஹபீப், சத்யசேகரன், சிங்கம்புணரி சந்திரசேகர், முன்னாள் மண்டல தலைவர் சித்தார்த்தன், ஜெயஸ்ரீ சித்தார்த்தன், வசந்தபிரியா ஆகியோர்கள் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய பதவியேற்பு அன்னைக்கு மதவெட்டி காஸ்மாஸ் சங்க.
முதல் வட்டார கூட்டம் நமது சங்கத்தின் மூலம் நடைபெறுவது மிக்க மகிழ்ச்சி அளிப்பதோடு சென்ற.
அதுவும் வள்ளல் பெருமகனார் இருக்கின்ற இந்த இடத்திலே தொண்டுள்ளம் படைத்த சேவை மனப்பான்மை கொண்ட உங்கள் அத்துணை.
சங்கத்தின் வட்டாரம் ஒன்பதின் முதல் வட்டார கூட்டத்தை மிக சிறப்பாக தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் திருப்பத்தூர் ஆர்ம.
என்னை உருவாக்கிய நமது வள்ளல் ஆர்வமுள்ள ஸ்ரீராமர் கலைக்கல்லூரியின்.
நடத்தி லயன்ஸ் நண்பர்களையும் ஆளுநர் அவர்களையும் மிரள வைத்த தலைவி.
எங்களுடைய மண்டல தலைவர் பாசமிகு மாப்பிள்ளை அப்தாரி அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கூட்டத்தினை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் ஆற்றல் மிகு தலைவர் லயன் ராஜேஸ்வரி பிளாசா சேகர் அவர்களுக்கு.
லயன் ரெங்கசாமி சார் அவர்களுக்கு வட்டார தலைவர் ஆறுமுக நகர் அலிமா சங்கத்தை சார்ந்த
சார் இங்கே பாருங்க.
எங்கள் வேண்டுகோளுக்கிணங்க செய்யப்படுகிறது. Line engineer Anand sir அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றேன். அன்பு சகோதரர் செல்வி ஆஷிகா அவர்கள் பனிமலர் மருத்துவக் கல்லூரியில் பயில்வதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. அவர் புதிய உறுப்பினர்களை அனைவரும் தங்களது கரவொலி ஓசைகளை எழுப்பி கௌரவப்படுத்துமாறு அன்போடு லைன் இன்ஜினியர் ஹபீப் சார் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றேன். அவர்களுக்கு நமது லைன் இன்ஜினியர் யூசுப் ரியாஸ் அன்பு தம்பி சங்கம் பல பொறியாளர்களையும் பல ஆசிரியர்களையும் பல மருத்துவர்களாக கௌரவிப்பார். குறிப்பிடத்தக்கது.